பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜான் தன்ராஜ். சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் நாம் பல அறியப்படாத சுதந்திர வீரர்களை பற்றி பார்த்து வந்தோம். நிறைய பேர் என்னிடம் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் அறியப்படாதவர்களை சொல்கிறீர்கள், நல்ல தெரிந்த பெயர்களை சொல்லுங்கள், இவர்கள் பெயரை சொல்லுங்கள், அவர்கள் பெயர்களை சொல்லுங்கள் என்று பரிந்துரைக்கிறார்கள். நம்முடைய நோக்கம் அறியப்படாத சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் அறிந்து கொள்ள வேண்டியது சுதந்திரத்திற்காக பாடுபட்ட எல்லோரை பற்றித்தான். ஆகவே இவர் முக்கியம் அவர் முக்கியம் என்று நமக்கு கிடையாது. இன்னும் இரு தினங்களில் நம்முடைய கர்ம வீரர் காமராஜ் அவர்களுடைய பிறந்த நாள் வருகிறது. ஆகவே அவரை பற்றி இன்றைய சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய நீண்ட ஆவலுக்கு, நீண்ட நாள் கோரிக்கைக்கு இது விடையாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை அவர்களின் தமிழ் உணர்விற்கு காமராஜ் என்கிற கர்ம யோகியின் வரலாற்றை இலக்கணம் என்றால் அது மிகையில்லை. திண்ணைப்பள்ளியில் நொண்டி வாத்தியார் என்று அழைக்கப்பட்ட ஆசிரியரிடம் தொடக்க கல்வியை தொடங்கி குடும்ப சூழ்நிலையால் ஆறாம் வகுப்போடு தன் படிப்பை முடித்து கொண்டவர்தான் கர்ம வீரர் காமராஜர். பிற்காலத்தில் வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி என்ற மகாகவி பாரதியாரின் கனவை தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் கல்விக்கூடங்களையும் புரட்சிகரமான மதிய உணவு திட்டத்தையும் அறிமுகம் செய்ததின் மூலமாக நனவாக்கியவர். ஒரு அற்புதமான கவிதை. இந்த படிக்காத மேதையின் பாதம் பட்ட இடமெல்லாம் பள்ளிக்கூடங்கள் பின்தொடர்ந்தன. ஏழைகளின் இரைப்பையை நிரப்பிய பின்தான் புத்தக பையை தூக்க உத்தரவிட்டார் என்பது நாம் அவரை பற்றி வாசிக்கக்கூடியது. ஏனென்று சொன்னால், ஒரு சிறுவன் வழியில் போயிட்டு இருக்கான். ஏன் நீ பள்ளிக்கூடத்துக்கு போகவில்லை என்று கேட்கிறார்.
நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். வேலைக்கு போறியா, பள்ளிக்கு வேண்டிய படிக்க வேண்டிய வயசில் பள்ளிக்கூடம் தானே செல்ல வேண்டும், அப்போ சாப்பாடு யார் தருவார் என்று கேட்கிறார். அதற்கு பிறகுதான் அந்த மதிய உணவு திட்டம் வந்தது. காமராஜர் அவர்கள் சுதந்திர போராட்டத்திலும் தன்னுடைய பங்கை மிக அதிகமாக செய்திருக்கிறார். காமராஜருடைய ஆட்சி காலம் பொற்காலம் என்பதால் அதை பற்றியே நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் சுதந்திர தாகம் நிகழ்ச்சி என்பது அவரை பற்றிய கருத்துக்கள். ஒருத்தர் எழுதினா, உன் வீட்டில் அடுப்பு நெருப்பில்லை, நெஞ்சில் மட்டும் விடுதலை நெருப்பு. மூவாயிரம் நாட்கள் சிறை கம்பிக்குள் வாசம், உன் நினைவெல்லாம் இந்திய தேசம். விடுதலை போராட்ட உணர்வு மிக்க காமாட்சி ராஜா என்ற சிறுவனுக்கு பெட்டிக்கடை நாணம் பிள்ளைதான் முதல் அரசியல் குருவாக அமைந்தார். தென் தமிழகத்தில் பொதுக்கூட்டங்களின் மூலம் தீவிர விடுதலை வேட்கையை விதைத்து கொண்டிருந்த திருவிக்கா, டாக்டர் வரதராஜுலு, ஜார்ஜ் ஜோசப் போன்றவர்களுடைய கருத்துக்கள் காமராஜருக்கு மேலும் உரமூட்டின. தனது பதினாறாவது வயதில் காங்கிரஸில் தொண்டராக இணைந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, அதாவது தன்னுடைய இருபதாவது வயதில் தேசத்தந்தை காந்தியடிகளின் அறிவுரைப்படி கள்ளுக்கடை மறியலுக்கு தலைமை தாங்கி வழிநடத்தினார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாகபுரி கொடி கொடி போராட்டத்திற்கு தொண்டர்களை அனுப்பும் பொறுப்பை ஏற்று செயல்படுத்தினார். மார்ச் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வட இந்தியாவில் மகாத்மா காந்தி தலைமையில் உப்பு சத்தியாகிரகம் தொடங்கியது. ஏப்ரல் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தென்னிந்தியாவில் வேதாரண்யத்தில் ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் தென்னாட்டு காந்தி என்றும் கருப்பு காந்தி என்று அழைக்கப்படும் காமராஜர் பங்கேற்று தன் அரசியல் வாழ்வில் முதன்முறையாக சிறை சென்றார். வைஸ்ராய் வெலிங்டன் பிரபு நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் காந்தியடிகளை கைது செய்ததோடு காங்கிரஸ் ஒரு சட்டவிரோத இயக்கம் என பிரகடனம் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவும் போட்டபோது வெள்ளையரின் போக்கை கண்டித்து ஊர்வலம் நடத்திய காமராஜர் அவர்களும் கைது செய்யப்பட்டார். வேலூர் சிறையில் பகத்சிங்கின் நண்பரான ஜெயதேவ், கமல்நாத் திவாரி ஆகியோரோடு தொடர்பில் இருந்த காமராஜர் மீது ஜான் ஆண்டர்சனை கொல்ல முயன்றதாக சதி வழக்கு புனைந்தார்கள் ஆங்கிலேயர்கள். போதிய ஆதாரமின்மையால் அந்த பொய் வழக்கு தள்ளுபடியாயிற்று. அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூரில் காவல் நிலையங்களில் வெடிகுண்டு வீசியதாக டெப்டி சூப்பரிண்டென்ட் பார்த்தசாரதி அவர்களால் ஜோடிக்கப்பட்ட வழக்கிலிருந்து குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டார் காமராஜர். இருந்த போதிலும் காமராஜரை ஒரு தீவிரவாதி என்று முத்திரை குத்தியும் அவர் வீட்டை திடீர் திடீர் என சோதனையிடுவதும் அடிக்கடி கைது செய்வதும் வழக்கமாக கொண்டிருந்தது ஆங்கில அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பண்டித நேருவின் தமிழக சுற்றுப்பயணத்திற்கு பின் பொது தேர்தலில் காங்கிரஸ் சார்பாக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக காங்கிரஸ் தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சுப்பையாவை விட பெருந்தலைவர் அவர்கள் மூன்று வாக்குகள் அதிகம் பெற்று தலைவரானார்.
அதே ஆண்டில் காந்தியடிகள் தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்திற்கு அங்கீகாரம் பெற விண்ணப்பத்திற்கு சென்ற காமராஜரை கைது செய்து இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்ற போக்கில் பிரிட்டிஷ் அரசு செயல்பட்டது. எந்த பதவியில் இருந்தாலும், அது கௌரவ பதவியாக இருந்தாலும் கூட அதில் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். முழுமையாக ஒரு பணியை கவனிக்க முடியாதவர் அப்பதவிக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்ற கொள்கை உடையவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகிய இரண்டு ஆண்டுகளில் தன்னை தேடி வந்த நகரமன்ற தலைவர் பதவியை துறந்து தன் கொள்கைக்கு தானே முன்னுதாரணமாக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒரு மைல்கல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஜூலை எட்டாம் தேதி பம்பாய் கோவாலியா மைதானத்தில் தெப்பக்குள மைதானத்தில் அங்கு நடைபெற்ற தேசிய மகாசபையில் தமிழகத்தின் சார்பில் கலந்து கொண்டவர்களில் அன்றைய காங்கிரஸ் தலைவர் காமராஜ் மிக மிக முக்கியமானவர். சுதந்திரம் நம் உடனடி தேவை, இனியும் காலம் தாழ்த்த முடியாது, செய் அல்லது செத்து மடி என்று மும்முரமாக மகாத்மா காந்தி அவர்கள் முழங்கிக் கொண்டிருந்த நேரம். மறுநாள் ஜூலை ஒன்பதில் காந்தி, நேரு உட்பட தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதே சமயம் பம்பாயிலிருந்து ரயில் பயணம் செய்தபோது கடுமையான போலீஸ் காவலர்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு தலையில் துண்டை கட்டிக்கொண்டு கிழிந்த போர்வை போர்த்தி மாறு வேடமிட்டு கைதாகாமல் தப்பித்து ஆகஸ்ட் பதினாறாம் நாள் வரை ஆகஸ்ட் புரட்சி உட்பட மகாசபையின் தீர்மானங்களை தமிழகத்தில் பரப்பி வெள்ளையனே வெளியேறி என தமிழகம் எங்கும் ஒலிக்க செய்தவர் தான் நம்முடைய காமராஜர். போலீசில் சரணடைய வேண்டாம் என பலர் சொல்லியும் ஜூலை பதினேழாம் தேதி போலீசில் சரணடைந்த ஒரு நேர்மையான ஒரு சுதந்திர போராட்ட தலைவர் நம் காமராஜ் என்றால் அது மிகையாகாது. மூன்று ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜூன் முப்பதாம் நாள் விடுதலையானார் நம்முடைய கருப்பு காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் விருதுநகர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் கர்ம வீரர் காமராஜர். ஆகஸ்ட் புரட்சிக்கு பின் காமராஜர் பாட்டாளிகளின் நலனில் அதிக கவனத்தை செலுத்தி தொழிலாளர்களிடையே மறுமலர்ச்சியை தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் சட்டசபை தேர்தலில் சென்னை மாநிலத்தில் தொழிலாளர்களுக்கென்று நான்கு ஸ்தலங்கள் ஒதுக்கப்பட்ட காரணம் காமராஜரே. எந்த பதவியில் இருந்தாலும் அது கௌரவ பதவியாக இருந்தாலும் கூட அதில் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். முழுமையாக ஒரு பணியை கவனிக்க முடியாதவர் அப்பதவிக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்ற கொள்கை உடையவர் காமராஜர். தாய் தமிழகத்துடன் இணைந்ததால் தான் தங்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்ற கோரிக்கையை சிறப்பாக நிறைவேற்றி திருவாங்கூர் தமிழர்களினுடைய வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட செய்தவர் காமராஜரே. காமராஜர் பதவி ஏற்ற பிறகு பல தொழிற்சாலைகள், நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், ஊட்டி கச்சா ஃபிலிம் தொழிற்சாலை, ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம், இப்படி பல பல தொழிற்சாலைகள் அவர் செய்து கொண்டார். துப்பாக்கி தொழிற்சாலை, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தொழிற்சாலைகள் எல்லாம் அவரால் தான் உருவாக்கப்பட்டது. சென்னை அனல் மின் நிலையம் அவரால் உருவாக்கப்பட்டது. நமக்கு இன்றைக்கி மின்சாரம் கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்தான். ஆகவே இப்படி பல தொழிற்சாலைகளை அவர் உருவாக்கினார். அது மட்டுமே அல்ல, அணைகள், இன்றைக்கு அவர் கட்டிய அணைகள் மணிமுத்தாறு, ஆரணியாறு, சாத்தனூர், அமராவதி, கிருஷ்ணகிரி, வீடூர், வைகை, காவேரி டெல்டா, நெய்யாறு, மேட்டூர், பரம்பிக்குளம், புள்ளம்பாடி. ஆகவே இப்படி இத்தனை ஆறுகள், கீழ்பவானி, இவ்வளவு ஆறுகளையும் செய்யக்கூடிய ஒரு மனிதர் இந்த தேசத்திற்காக வெறும் ஆறாம் வகுப்பு வரை படித்தவர் எத்தனை சாதனைகளை படித்திருக்கிறார் என்று பாருங்கள். அவர் ஆட்சி ஏற்றபோது தமிழகத்தில் இருந்த மூன்று சர்க்கரை தொழிற்சாலைகள், அவர் ஆட்சி விட்டு இறங்கிய போது பதினான்கு தொழிற்சாலைகள். எல்லாவற்றையும் விட முக்கியமானது நேர்மை. நான் சில உதாரணங்களை சொன்னால் உங்களுக்கு புரியும். காமராஜருடைய அம்மா விருதுநகரில் இருந்தார்கள். அப்போது அவங்களுக்கு வந்து இந்த தண்ணி அடிப்பதற்கென்று வீதிக்கு சென்று எடுத்து வர வேண்டும். அப்போ இவர் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். அப்போ அவங்க எல்லாமே கேட்குறாங்க, ஏம்மா உங்கள் மகன்தான் முதலமைச்சராக இருக்காரே, போட சொல்லுங்கள் என்று. யாரையும் எடுத்துக்கொண்டு வீட்டில் வந்து அந்த பம்பை போட்டு விட்டாங்க. இந்த செய்தி இவருக்கு தெரிகிறது. உடனே சொல்கிறார், ஊரில் இருக்கிறவர்களெல்லாம் வெளியில் போய் அடிக்கும்போது நீ மட்டும் வசதியாக வீட்டுக்குள்ளே அடிக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டார். அது மட்டுமல்ல, அவங்களுக்கு மாதம் நூற்றி இருபது ரூபாய் அனுப்பினார். அவங்க சொல்கிறாங்க, எனக்கு நூற்றி இருபது ரூபாய் பக்கத்தில் வீட்டில் வரவங்களாம் கலர் சோடாலாம் குடிக்க வராங்க, உங்களை பார்க்குறவங்களாம் எதாவது கொடுக்கணுமே ராஜா அப்படின்னு, அதனால் நூற்றி ஐம்பது கொடுன்னு. வரவங்களுக்கெல்லாம் கொடுக்குறது என்ன ரொம்ப முக்கியமான அப்படின்னு கேட்டார். அது மட்டுமல்ல, நூற்றி இருபது போதும், இந்த முப்பது ரூபாய் கொடுத்தால் இன்னும் அவர் அதிகமாகத்தான் செலவு செய்வார் தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கையா என்பார். முப்பது ரூபாய் அன்றைக்கி ஒரு பெரிய ஆடம்பரமாக இருந்திருக்குது. அது மட்டுமல்ல, முன்னாள் ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்கள் அவருடைய வீட்டிற்கு வருகிறார். வருகின்ற போது பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பனை ஓலை விசிறியை வைத்து விசிறி கொண்டிருக்கிறார்கள். அப்போது வெங்கட்ராமன் கேட்குறார், என்னமோ ஒரு முதலமைச்சருடைய அம்மா நீங்கள் வந்து இந்த மாதிரி பனை ஓலை விசிறி வச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மின்சார அந்த விசிறி, அதாவது ஒரு ஃபேனை வந்து வாங்கி கொடுத்துட்டு போகிறார். காமராஜர் வந்து கேட்கிறார், ஊரில் இருக்கிறவன்லாம் பனை ஓலை வச்சுட்டு விசிறிட்டு இருக்கான், உனக்கு மட்டும் மின்சார விசிறி கேட்கிறதா? அவர்கள் என்ன வாழ்க்கை வாழ்கிறார்களோ அதுதான் வாழணும், முதலமைச்சர்னா உனக்கு ஒன்றும் தனி இது கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்குறாங்க, அம்மா அங்கே தனியாக கஷ்டப்படுறாங்களே, அவங்களை கூப்பிட்டு வந்து சென்னையில் வைத்துக் கொள்ளலாமே என்று. அதற்கு அவர் சொல்கிறார், அவர் ஒருவேளை இங்கு வந்துவிட்டால் முதலமைச்சரையும் பார்த்த மாதிரி இருக்கும், ஏதாவது காரியத்தையும் சாதித்து கொள்ளலாம். ஆகவே அவர் அங்கே தான் இருக்க வேண்டும். ஏன்னா சொந்தக்காரங்களாம் வருவாங்க, வருகின்றவர்கள் எல்லோருமே ஒரு கோரிக்கையோடு வருவார்கள், அது சரிப்பட்டு வராது. நான் மக்களுக்கானவன், என்னுடைய குடும்பத்துக்கு ஆனவன் இல்லை என்ற கொள்கையோடு இருந்தார். கண்ணதாசன் மிக அழகாக சொல்வார், சீசரை பெற்ற தாயும் சிறப்புற்று பெற்றாள், அன்று நாசரை பெற்ற தாயும் நலம் பெற்றாள், காமராசரை பெற்ற தாயோ நாட்டிற்காகவே பெற்றாள் என்று. ஆகவே அவர் செய்தது எல்லாம் இந்த நாட்டிற்காக தான். ஒரு சமயம் டெல்லியில் உலக கண்காட்சி மையம் நடைபெற்று கொண்டிருந்தது. இப்போ நம்மளாம் எடை போடுற மிஷினை பார்க்குறோம். அன்றைக்கி அது முதல் முதலாக அறிமுகப்பட்டிருந்தது. ஸோ எல்லாமே நாணயத்தை போட்டு எடை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நேரு அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காமராஜர் மட்டும் எடை போடல, தூரமாக நின்று கொண்டே இருக்கிறார்கள். அப்போ எல்லாமே கேட்குறாங்க, காமராஜர் போடுங்க, இதுதான் நம்ம எல்லாமே பார்க்குறோமே, நம்ம எடை என்னன்றதை நம்ம வந்து பார்த்து விடலாம் என்று. ஆனால் அவர் ஒதுங்கி கொண்டே இருக்கிறார். அப்போது நேரு சொல்கிறார், அந்த நாணயம் கூட அவரிடம் இருக்காது, அதனால்தான் அவர் ஒதுங்கி இருக்கிறார் என்று. அப்படிப்பட்ட நாணயமிக்க ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்தார் என்று சொன்னால் நமக்கெல்லாம் பெருமை. இன்றைக்கு இருக்கிறவர்கள் அவரிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே தொண்டு செய்தவர் தான். சமூக தொண்டையே பெரிதாக நினைத்து வாழ்ந்த அவர் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்தார். அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தியினுடைய பிறந்தநாள் அன்று இறந்தார். அதற்கு அடுத்த ஆண்டே பாரத் ரத்னாவுடைய விருது கிடைத்தது. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த பொழுதும் இறுதி வரை வாடகை வீட்டிலே இருந்து வாழ்ந்தார். அவருக்காக அவர் சேர்த்து வைத்த சொத்து சில கதர் வெட்டிகள், சட்டைகள், புத்தகங்கள், ஒரு ஐநூறு ரூபாய்க்கு குறைவான பணம் மட்டுமே. இப்படிப்பட்ட உன்னதமான நேர்மையான இன்னொரு தலைவனை தமிழக வரலாறு மட்டுமல்ல உலக வரலாறே இனி சந்திக்குமா என்பது சந்தேகம்தான். இன்றைக்கு மக்கள் எல்லாமே இந்த மதிய உணவை இருக்கிறார்கள். அன்றைக்கு அதை ஆரம்பித்தவர் படிக்காத மேதையே தடுக்கி விழுந்தால் தொடக்கப்பள்ளி, ஓடி விழுந்தால் உயர்நிலைப்பள்ளி, சாலைகள் எங்கும் கல்வி சாலைகளாய் திறந்தார். அரியாசனத்தின் மீது உனக்கு ஆசை இல்லை, உன் ஆசையெல்லாம் அரியா ஜனங்களின் மீது தான். இந்தியாவே உன்னிடம் இருந்தது நீ இருந்தபோது, சட்டைப்பை காலியாகவே இருந்தது நீ இறந்தபோது. கடைசியாக வைரவன்கிட்ட அவர் சொல்லிட்டு இறக்கக்கூடிய வாசகம் என்பது, வைரவா அந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஏன் எரியுதுன்னாரு. அன்றைக்கு அணைந்த விளக்கு இன்னும் தமிழகம் ஒளி பெறவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். கண்ணதாசன் அவர் இறந்ததை பற்றி ஒரு பாட்டு சொல்கிறாரு. தாயே எனக்கு ஒரு வரம் வேண்டும், என் தலைவனை மீண்டும் தர வேண்டும், தமிழே எனக்கு ஒரு மொழி வேண்டும், அவன் தன்மையை சொல்லி நான் தொழ வேண்டும், இருப்பேன் பல நாள் என்றானே எம்மை எய்த்தது போல் இன்று சென்றானே, அவன் சிரிக்கும் அழகை பார்ப்பதற்கே அந்த தேவன் அருகினில் அழைத்தானே, பறக்கும் பறவை கூட்டங்களே எங்கள் பாரத வீரனை காண்பீரோ, இங்கு துடிக்கும் கோடி உள்ளங்களை அந்த தூயவனிடம் கொண்டு சேர்ப்பீரோ. கண்ணதாசனுடைய வரிகளில் எத்தனை உண்மை, எத்தனை நேர்மை. ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு நிலா, ஒரே ஒரு காமராஜர் தான். இன்றைக்கு இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு அவருடைய வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இன்னொரு காமராஜர் தோன்றுவாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் வருகின்ற இளைஞர்கள் அவரை பின்பற்றி இந்திய நாட்டினுடைய அரசியலும் இந்த நாட்டிற்காக தன்னுடைய உழைப்பையும் வேர்வையும் சிந்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி. தாயின் மணி கொடி வாரி.